தைராய்டு அப்படிங்கிறது பொதுவாக நமக்கு ஒரு எண்டோக்ரைன் கிளாண்ட். இப்போது நம்ம ஒரு நேர்கோட்டில் எப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே எல்லா கிளாண்ட்ஸுமே அதில் அவைலபிளாக இருக்கும்.
ம்.
அவங்க உணவில் அயோடினை சேர்த்துக்கணும். ஸோ அயோடினா உடனே போய் பேக்கெட்டில் போய் மார்க்கெட்டில் அயோடைஸ்டு சால்ட் அப்படின்னு வாங்கிட்டு வரக்கூடாது.
ம்.
அதில் உண்மையாலுமே அயோடின் கிடையாது. உங்களோட பயாலஜிக்கல் கிளாக்கை செட் பண்ணும். இப்போ இத்தனை மணிக்கு உங்களுக்கு பசிக்கணும், இத்தனை மணிக்கு உங்களுக்கு தூக்கம் வரணும்.
ம். ம்.
அதாவது நிலா வந்து பூமி குளிர்ந்தா உங்கள் உடம்பு குளிர்ச்சியாகி தூங்கிடணும்.
ம்.
காலையில் சூரியன் வந்து வரும்போது எப்படி வெளியே வந்து ஹீட்டாக வெப்பமாக இருக்கும், நம்ம உடம்பு வெப்பமாகி நம்ம ஆக்டிவ் ஆயிடணும். தைராய்டு வந்து ரொம்ப என்லார்ஜ் ஆகி தைராய்டே எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு 20% அல்லது 30% வரைக்கும் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு வர வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
பட் அதர்வைஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம முன்னோர்களை ப்ளேம் பண்ணிட்டு என்னாலலாம் தைராய்டு இல்லை, என் முன்னோருக்கு இருந்துச்சு, எனக்கெல்லாம் சர்க்கரை இல்லை, எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு அதனால எனக்கு வந்துச்சு, அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம். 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 ம்.
ஸோ பெண்கள் வந்து ஜென்ரலாக அந்த பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடிய பெயினுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தொப்புள்ள வந்து கொஞ்சம் விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் டெய்லியுமே வச்சுட்டு வரலாம். குவாலிட்டி ஆஃப் the egg ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்.
முட்டையே சரியாக வளர்ச்சி அடையிறதில்ல.
ம்.
அந்த முட்டை வளர்ச்சி அடைஞ்சாதான் அவங்களுக்கு ஏஎம்ஹெச் வந்து ப்ராப்பராக ஒரு 2 to 5 ரேஞ்சில் இருக்கும்.
ம்.
உங்களுக்கு ஏஎம்ஹெச் ரொம்ப கம்மியாக இருக்கா, முட்டை இல்லை, வேற ஒரு பொண்ணுகிட்ட போய் எக்கு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்றாங்க. பட் இருக்கக்கூடிய முட்டைகளை நம்ம ப்ராப்பராக வளர வைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
அடுத்தது வந்து தைராய்டு மேம். கேன்சர் வந்து தெரியுது, தைராய்டு வந்து தெரியல நிறைய பேருக்கு. ஃபர்ஸ்ட் தைராய்டுனா என்னன்னு சொல்லுங்க.
ஓகே. இப்போ தைராய்டு அப்படிங்கிறது பொதுவாக நமக்கு ஒரு எண்டோக்ரைன் கிளாண்ட். இப்போது நம்ம ஒரு நேர்கோட்டில் எப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே எல்லா கிளாண்ட்ஸுமே அதில் அவைலபிளாக இருக்கும்.
ம்.
இப்போ பிட்யூட்ரி பீனியல் கிளாண்ட் இங்கிருந்து எடுத்தோம், தைராய்டு, அதுக்கப்புறம் தைமஸ்னு ஒரு கிளாண்ட் வந்து 12 வயசு வரைக்கும் இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் அதுவே ஷ்ரிங்க் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி பேன்க்ரியாஸ் நம்ம உணவு வந்து டைஜஸ்ட் பண்ணி எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அதே போல் பெண்களாக இருந்தாங்கன்னா ஓவரியிலேருந்து சுரக்கக்கூடிய ஈஸ்ட்ரோஜன் ப்ரொஜெஸ்ட்ரான் சுரக்கக்கூடிய அந்த ஓவரி, ஜென்ஸாக இருந்தாங்கன்னா டெஸ்டிஸ்லேருந்து சுரக்கக்கூடிய இது எல்லாமே வந்து ஜென்ரலி ஹார்மோன்ஸை சுரக்கக்கூடியது நம்ம எண்டோக்ரைன் கிளான்ஸ்னு சொல்கிறோம்.
ம். ம்.
ஸோ இப்போ தைராய்டுலேருந்து என்ன ஹார்மோன் சுரக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு T3 T4 plus, ஏதாவது வந்து T3 அப்படின்னாவே நமக்கு ட்ரையோடோதைராக்சின், T4 அப்படின்னா டெட்ரா அயோடோதைராக்சின், இதெல்லாம் பேராதைராய்டுலேருந்து நமக்கு சுரக்கக்கூடியது கால்சிட்டோனின் அப்படிங்கிற ஹார்மோன். ஸோ தைராய்டுலேருந்து இந்த T3 T4 ரொம்ப அதிகமாக சுரந்ததுன்னா அதுக்கு பேர் ஹைப்பர் தைராய்டு. தைராய்டுலேருந்து T3 T4 ரொம்ப கம்மியாக சுரக்குது அப்படின்னா ஹைப்போ தைராய்டு.
ம்.
ஸோ இது ரெண்டுக்கும் நடுவில் வந்து ஒரு டைப் ஆஃப் தைராய்டு இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா T3 T4 நமக்கு சுரந்தாலும் நம்ம பிரெயினுக்கு வந்து இதை யூட்டிலைஸ் பண்ணிக்க தெரியல. காரணம் நம்ம உடம்புல அவ்வளோ பழைய கழிவுகள், அவ்வளோ பழைய ஹார்மோன்ஸ்.
ம்.
ஸோ அப்போது ஐடென்டிஃபை பண்ண முடியாமல் தேவையில்லாம பிரெயின் வந்து இதை ட்ரிகர் பண்ண தைராய்டை, நீ இன்னும் கொஞ்சம் சொர, இன்னும் கொஞ்சம் சொரன்னு இருக்கிற தைராய்டை அது கண்டுபிடிக்க தெரியல.
ம். ம்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோஇம்யூன் டிசார்டர்னு சொல்லக்கூடிய ஹஷிமோட்டோ சிண்ட்ரோம். ஸோ இந்த 3 வகையான தைராய்டு இருக்குது. இப்போ ஹைப்போ தைராய்டு, சுத்தமாக தைராய்டு வந்து தைராக்சினே சுரக்கல அப்படின்னா அவங்க உணவுல அயோடினை சேர்த்துக்கணும்.
ம்.
ஸோ அயோடினா உடனே போய் பேக்கெட்டில் போய் மார்க்கெட்டில் அயோடைஸ்டு சால்ட் அப்படின்னு வாங்கிட்டு வரக்கூடாது. அதில் உண்மையாலுமே அயோடின் கிடையாது. இந்துப்பு அல்லது ஹிமாலயன் பிங்க் சால்ட், இந்த மாதிரி நேச்சுரலான சால்ட் இல்லை பிளாக் சால்ட்டு, ஸோ இந்த மாதிரி அழுக்கா மலிவாக இருக்கக்கூடிய உப்புகளை வாங்கி சாப்பிடும்போது நமக்கு ஈஸியாக அந்த தைராய்டும் நம்ம தைராய்டு அந்த அயோடினும் தைராய்டுலேருந்து சுரக்கக்கூடிய ஒரு வகையான புரோட்டீன் ரெண்டும் சேர்ந்து தைராக்சினை ஃபார்ம் பண்ணிடும். இந்த உப்புலாம் அதிகமாக சாப்பிட்டுட்டு தண்ணியும் குடிக்காம யூரின் போகாமல் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு அதிகப்படியாக அயோடின் வந்து அதிகமாயிருச்சுன்னா T3 T4 ரொம்ப ஜாஸ்தியாக சுரக்கும். அதுக்கு பேர் ஹைப்பர் தைராய்டு. இந்த ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய அந்த ஹஷிமோட்டோஸ் தைராய்டு இருக்கிறவங்க இந்துப்பு சேர்த்துக்கணும். ப்ளஸ் தைராய்டுக்குன்னே உரிய டயட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காய்ட்ரோஜெனிக் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணணும். இப்போது ஜென்ரலாக இங்கிலீஷ் காய்கறிகள், இப்போது ப்ரக்கோலி, கேபேஜ், காலிஃப்ளவர், இதெல்லாமே வந்து நம்ம என்னதான் அயோடினை சாப்பிட்டாலும் அதை வந்து தைராய்டுக்குள்ள நுழையா விடாமல் தடுத்துருது. அதனால பொதுவாகவே எந்த டைப் ஆஃப் தைராய்டாக இருந்தாலும் காய்ட்ரோஜெனிக் ஃபுட்ஸை வந்து அவாய்ட் பண்ணும். இப்போது தைராய்டு யாருக்கும் இருக்கிறது தெரியுதுலன்னு சொன்னீங்க.
ஆமாம் மேம்.
ஸோ தைராய்டு வந்து பொதுவாக ரொம்ப கம்மியாக சுரக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டே போகும்.
ம்.
அதிகமாக சுரக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாடி ஹீட் இருக்கும்.
ம்.
ஸோ அவங்க உடல் மெலிஞ்சிட்டே போவாங்க, கண்ணு மட்டும் பிதுக்கிட்டு வெளியே வரும்.
ம்.
ஸோ உடம்புலாம் மெலிஞ்சிரும், கண்ணு மட்டும் பிதுக்கிட்டு வெளியே வரும், ஹைப்பர் தைராய்டு.
ம். ம்.
ஸோ இந்த சுத்தமாக சுரக்காதவங்களுக்கு வெயிட் போட்டுகிட்டே போகும்.
ம்.
ஹஷிமோட்டோ சிண்ட்ரோம்லேயும் வெயிட் போட்டுகிட்டே போகும். ஏன்னா சுரக்கக்கூடிய தைராய்டை யூட்டிலைஸ் பண்ணிக்க தெரியல உடம்புக்கு.
ம்.
ஸோ இதை வச்சு அவங்க வந்து ஐடென்டிஃபை பண்ணலாம். ப்ளஸ் தைராய்டோட மெயின் ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா நம்ம உணவை மெட்டபாலைஸ் பண்ணி அதாவது எனர்ஜி கொடுக்கறதுக்கு தாண்டி அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பயாலஜிக்கல் கிளாக்கை செட் பண்ணும். இப்போ இத்தனை மணிக்கு உங்களுக்கு பசிக்கணும், இத்தனை மணிக்கு உங்களுக்கு தூக்கம் வரணும்.
ம். ம்.
அதாவது நிலா வந்து பூமி குளிர்ந்தா உங்கள் உடம்பு குளிர்ச்சியாகி தூங்கிடணும்.
ம்.
காலையில் சூரியன் வந்து வரும்போது எப்படி வெளியே வந்து ஹீட்டாக வெப்பமாக இருக்கும், நம்ம உடம்பு வெப்பமாகி நம்ம ஆக்டிவ் ஆயிடணும் அப்படிங்கிற அந்த பயாலஜிக்கல் கிளாக் செட் பண்ணுறதும் சரி, நம்ம ஹார்ட் வந்து எவ்வளோ துடிக்கணும், எப்படி துடிக்கணும் அப்படிங்கிறத ஜட்ஜ் பண்ணுறதும் தைராய்டு தான்.
ம்.
அதே போல் என்ன டெம்பரேச்சரில் நம்ம பாடியை வச்சுக்கணும். இப்போ வந்து திடீர்னு ஒரு குளிர் பிரதேசத்துக்கு போகிறோமா, நம்ம உடம்பு வந்து ஹீட்டாக இருக்கணும், அப்போ நம்ம உடம்பு கூலிங் ஆகக்கூடாது.
ம். ம்.
இல்லை அதாவது அந்தந்த டெம்பரேச்சர் பாடியோட டெம்பரேச்சர் வந்து எப்பவுமே மாறக்கூடாது, இல்லை அதே டெம்பரேச்சரில் மெயின்டைன் ஆகணும் வெளியே என்ன டெம்பரேச்சர் இருந்தாலும். ஸோ அந்த டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் மட்டுமே தைராய்டு தான் பண்ணும். ஸோ சின்ன சின்ன சிம்டம் வச்சே நம்ம எப்படி தைராய்டு இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு ரூம்குள்ளே ஏசி ரூம்குள்ளே போகிறோம் அப்படின்னா அந்த டெம்பரேச்சரை விஸ்டாண்ட் பண்ண முடியாது.
ம். ம்.
இந்த ஃபிங்கர் டிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெயின் கொடுக்கும். இப்போ ஒரு ஷிம்லா, மணாலி இந்த மாதிரிலாம் போய் ஒரு ஊட்டி, கொடைக்கானல்லாம் போனால் ஒரு சிலருக்கு இந்த இடம்லாம் வந்து ஒரு மாதிரி வலிக்கும், டெம்பரேச்சர் விஸ்டாண்ட் பண்ண முடியாது.
ம். ம்.
பட் நார்மலான ஒரு குளிரே வந்து நம்மளால தாங்க முடியாமல் இந்த இடம்லாம் வந்து ரொம்ப நம்னஸ் இருக்குது, இல்லை ரொம்ப வலிக்குது அப்படின்னாவே அவங்களுக்கு தைராய்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம். தைராய்டு.
ஸோ ஒரு தைராய்டு செக் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
இல்லை எனக்கு அடிக்கடி பால்பிட்டேஷன் இருக்குது, பால்பிட்டேஷன் இருக்குன்னா எது ஹீமோகுளோபின் டெஃபிஷியண்ட்டாக இருக்கலாம், இல்லை தைராய்டில் தான் பேலன்ஸ் இருக்கலாம்.
ம். ம். ம்.
ஸோ எனக்கு ஹீமோகுளோபின் நகத்தெல்லாம் பார்த்தாவே நல்லா தான் இருக்குது, என்னோட பிளட்லாம் கொஞ்சம் பிங்கிஷாக ரெட்டிஷாக தான் இருக்குது அப்படின்னா அவங்க ஒரு தடவை தைராய்டு செக் பண்ணிக்க நல்லது.
ம்.
ஏன்னா பால்பிட்டேஷன் ஹார்ட் வந்து ரொம்ப ஓவராக துடிக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு தைராய்டு இருக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
நைட்டு சரியாக தூக்கம் வரல, உடல் வந்து எய்தர் ரொம்ப டிராஸ்டிக்காக வெயிட் குறையுது, இல்லை ரொம்ப வெயிட் ஜாஸ்தி ஆகுதுனாலும் அவங்க ஒரு தடவை தைராய்டு செக் பண்ணிக்க நல்லது.
ம்.
இன்னும் மோஸ்ட் காமனாக பிசிஓஎஸ்ஓ இல்லை இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருந்தாலுமே ஒரு தடவை தைராய்டு செக் பண்ணிக்க நல்லது.
ம்.
ஏன்னா இப்போ எப்படி வந்து ஒரு காலேஜில் ஸ்கூலில் வந்து பிரின்சிபல் என்ன சொல்கிறாங்களோ ஸ்டாஃப்ஸ் கேட்குறாங்க, ஸ்டாஃப் சொல்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்க, ஒரு டீச்சர் சொல்கிறத ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குறாங்களோ, அந்த மாதிரி நம்ம பிரெயினில் மாஸ்டர் கிளாண்ட் சொல்லக்கூடிய பிட்யூட்ரி பீனியல் கிளாண்ட் இங்கிருந்து கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன் தைராய்டு போகும்.
ம். ம்.
தைராய்டுலேருந்து என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குதோ அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு எண்டோக்ரைன் கிளான்ஸ் போகும். அப்படிங்கும்போது இங்கே ஓவரிலேருந்து ப்ராப்பரான ஃபங்க்ஷன்ஸ் நடக்கலை, பிசிஓஎஸ் இருக்குது, இரகுலர் பீரியட்ஸ் கீழே இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களுக்கு தைராய்ட்லேயே இம்பேலன்ஸ் இருந்திருக்கும்.
ம்.
ஸோ ஒரு தடவை தைராய்டு செக் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ தைராய்டு வந்து மரபு வழியா வருமா மேம்? அம்மாக்கு இருந்துச்சு, அப்பாக்கு இருந்துச்சு அப்பனா அவரோட குழந்தைங்களுக்கும் இருக்குமா?
இது வந்து ஃபிசியாலஜி சம்மந்தப்பட்டது. இப்போ தைராய்டுலேருந்து சுரக்கக்கூடிய ஹார்மோன் அப்படிங்கிறது ஃபிசியாலஜி சம்மந்தப்பட்டது.
ம். ம்.
அதர்வைஸ் அனட்டாமிக்கலி அவங்களுக்கு வந்து காய்டர் இருக்குது, தைராய்டு வந்து ரொம்ப என்லார்ஜ் ஆகி தைராய்டே எடுத்திருக்காங்க அப்படின்னா ஒரு 20% அல்லது 30% வரைக்கும் அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு வர வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
பட் அதர்வைஸ் எல்லாத்தையுமே வந்து நம்ம முன்னோர்களை ப்ளேம் பண்ணிட்டு என்னாலலாம் தைராய்டு இல்லை, என் முன்னோருக்கு இருந்துச்சு, எனக்கெல்லாம் சர்க்கரை இல்லை, எங்கள் அப்பாவுக்கு இருந்துச்சு அதனால எனக்கு வந்துச்சு அப்படிலாம் கிடையவே கிடையாது.
ம். ம். ம்.
நம்மளோட உணவாதி செயல்களில் ப்ராப்பராக இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடம்பு கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜெனட்டிக்காக வந்துச்சுன்னு சொல்லியே நம்ம வந்து அதற்கான திருந்துற நிலையை விட்டுட்டோம்.
ம். ம்.
நான் வந்து அவங்கள ப்ளேம் பண்ணிட்டேன், அதனால மாத்திரை சாப்பிட்றேன், நான் எப்படி வேணா இருந்துப்பேன், எங்கள் அப்பா கொலஸ்ட்ரால் இருக்குது அதனால நான் கொலஸ்ட்ரால் வந்துருச்சு, நான் கொலஸ்ட்ரால் மாத்திரை போட்டு ஒரு 4 வடை சாப்பிடுவேன் அப்படிங்கிற கணக்காயிடுச்சு.
ம். ம்.
ஸோ அது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அந்த ஜெனட்டிக் அப்படிங்கிறத மறந்துடணும். ஸோ ஜெனட்டிக்கலி என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே நம்ம மனசு வச்சோம், நம்மளோட லைஃப் ஸ்டைலையும் நம்மளோட உணவுல இருக்கக்கூடிய மாற்றங்களை கொண்டு வந்தோம்னா 90% ஆஃப் the டிசீஸை நம்ம ரிவர்ஸ் பண்ணலாம்.
ம். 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 இப்போ தைராய்டு பேஷண்ட்ஸ் வந்து நான் பார்த்த வரைக்கும் மேம், டேப்லெட் வந்து எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும், அதை ஸ்டாப்பே பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க.
சரி, அது ஏன் அப்படின்னா தைராய்டுலேருந்து ஒரு மினிமலாக ஒரு ஹார்மோன் சுரக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், T3 T4.
ம். ம்.
இப்போது அது ஏன் சுரக்குதுன்னா நமக்கு ஒரு நியூட்ரியன் டிஃபிஷியன்சி, ஒரு அயோடின் டிஃபிஷியன்சியாக இருக்கலாம், அல்லது உண்ணக்கூடிய அயோடின் நம்ம தைராய்டுக்கு நுழைய விடாமல் நிறைய காலிஃப்ளவர் கேபேஜ் எல்லாம் சாப்பிட்டு இருந்திருக்கலாம்.
ம். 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 ம்.
அதில் திருத்தம் கொண்டு வர மாட்டாங்க.
ம்.
உடனே டேப்லெட்டாக காலையில் எழுந்திரிச்சு ஒரு மாத்திரை போட்டு அரை மணி நேரம் சாப்பிடாம உட்காந்துருப்பேன்.
ம். ம்.
ஸோ காலையில் நம்ம எந்திரிச்சு கண் விழிக்கும் போதே நம்ம பிடிச்ச ஒரு காஃபியாக இருக்கலாம், இல்லை டீயாக இருக்கலாம், ஒரு ஜூஸாக இருக்கலாம், எதுவுமே குடிக்க முடியாமல் நம்ம காலையில் எந்திரிச்சோன்னே நோயாளிங்கிற மனப்பான்மையில் எந்திரிக்கிறோம்.
ம். ம்.
ஸோ அப்படி போட்டு போட்டு பழகுனா உற்பத்தி ஆகிற தைராய்டில் இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸே ஓகே நமக்கு வெளியிருந்தே கிடைக்குது, சோம்பேறித்தனமாக இன்னும் கொஞ்சம் தூங்கலாம்னு சொல்லி மாத்திரை போட்டு தூங்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். ம். ஓ.
எப்படி மக்கள் மாத்திரை போட்டு தூங்குறாங்க, அரை மணி நேரம் கழிச்சு எந்திரிச்சிக்கலாம், மாத்திரை போட்டு தூங்கிட்டு அப்புறம் எந்திரிச்சு காஃபி குடிக்கலாம் படுத்து தூங்குறாங்களோ அந்த மாதிரி நமக்கு தான் வெளியிருந்தே தைராக்சின் கிடைச்சிருதே, நம்ம ஏன் நம்ம தைராய்டுலேருந்து சுரக்கணும்னு சொல்லி நம்ம உடம்பும் தூங்க ஆரம்பிச்சிரும்.
ம். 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 ம்.
அதனால தான் வாழ்நாள் ஃபுல்லாக சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. ஆரம்பிச்சா இது டிஸ்ஃபங்க்ஷன் ஆகிடும், இது சோம்பேறி ஆகிடும்.
ம்.
அதனால தான் ஒரு வாட்டி மாத்திரை சாப்பிட்டீங்களா வாழ்நாள் ஃபுல்லாக சாப்பிடணும்னு சொல்கிறாங்க. பட் அந்த மாதிரி சாப்பிட்டவங்களுக்கே நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து நிறைய பேருக்கு ரிவர்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
ஒன்றும் பெரிய ஒரு வித்தையெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு தைராக்சினை வந்து இப்போ ஒரு 75 mcg எடுக்கிறாங்களா, ஒரு மாதத்தில் 50 mcg, second month 25, அப்புறம் மூணாம் மாதம் பிளட் டெஸ்ட்டை பார்த்து பார்த்து அவங்களுக்கு ஸ்லோவாக கிராஜுவலாக அதை ஸ்லோ டவுன் பண்ணி எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹெர்பல் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கும்போது அவங்க ஈஸியாகவே ரிவர்ஸ் பண்ணிக்க முடியும்.
ம்.
நான் சொன்ன மாதிரி அயோடைஸ்ட் இந்த ஹிமாலயன் பிங்க் சால்ட்டோ அல்லது இந்துப்போ அல்லது வந்து இந்த பிளாக் சால்ட் இந்த மாதிரி நேச்சுரல் சால்ட் எடுக்க சொல்லிட்டு காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, கேபேஜ் இந்த மாதிரியான ஐட்டம்ஸ் அவாய்ட் பண்ணிடணும்.
ம்.
பாடி ஹீட் ஆகக்கூடாது. வாரம் ஒருக்க உடம்பு ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்.
ம்.
நைட்டு கண்டிப்பாக 9 to 10 o'clock தூங்க ஆரம்பிச்சு காலையில் 5 மணி 6 மணிக்கு எழுந்துச்சு அவங்க Instagram பார்க்கறதா இருந்தாலும் சரி, ஃபோன் பார்க்கறதா சரி, காலைல பண்ணுங்க அப்படின்றோம்.
ம்.
ஏன்னா பாடியோடைய பயாலஜிக்கல் கிளாக் அப்படிங்கிறது அண்டத்தில் உள்ளது பிண்டம், அதை மாற்றி செயல்படும் போது தான் நமக்கு நோய் வரும்.
ம்.
ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த மாதிரி சின்ன சின்ன லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸை கொண்டு வந்துட்டு ஒரு சில ஹெர்பல் சப்ளிமெண்ட்ஸ் கொடுக்கும்போதே நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. அதில் குறிப்பாக நான் ஆரம்ப நிலையிலேயே நான் வந்து வீட்லேயே வந்து பண்ணி நிறைய பேருக்கு ரிசல்ட்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொத்தமல்லி கஷாயம்.
ம்.
ஸோ சுக்குமல்லி காஃபி அப்படிங்கிறது சாயந்தரம் குடிச்சிட்டு காலையில் கொத்தமல்லி லீஃப் நிறைய பேர் வந்து அரைச்சி குடிக்கிறாங்க, லெமனு தேன்லாம் போட்டு அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம்.
ம்.
கொத்தமல்லி விதைகளை வந்து அவங்க லைட்டாக வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டு டெய்லியும் காலைல சுடு தண்ணியில் கலந்து கொஞ்சம் ஹனியோ நாட்டு சர்க்கரையோ போட்டு குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னாவே நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ இதை தாராளமாக நிறைய பேர் தைராய்டு இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொத்தமல்லி கஷாயம் நல்ல எஃபெக்டிவாக இருக்குது.
இப்போ தைராய்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல தாமதம் அந்த மாதிரி ஏதாவது வருமா மேம்?
கண்டிப்பாக இப்போ தைராய்டு அப்படிங்கிறது ஜென்ரலாக குறிப்பாக TSH ஹையாக இருக்குது அப்படிங்கிறது ஆட்டோஇம்யூன் டிசார்டர்னு சொன்னேன்.
ம்.
ஸோ இந்த ஆட்டோஇம்யூன் டிசார்டர் அப்படின்னா என்ன? இம்யூனிட்டி தப்பாக செயல்படுது.
ம்.
இப்போ இம்யூனிட்டி தப்பாக செயல்படும் போது ஒரு கிருமியே இல்லாத ஒரு நம்மளோட போனை வந்து ஒரு கிருமியை நினைச்சு அழிக்க ஆரம்பிச்சதுன்னா முடக்குவாதம் வருது.
ம்.
தோல் வந்து நமக்கு 28 நாளைக்கு ஒருக்க தான் புதுப்பிக்கணும் அப்படின்னா 4 நாள் நடந்து முடியுதுன்னா அப்போ psoriasis it's an autoimmune disorder.
ம்.
So அந்த மாதிரி இல்லை இப்போ உணவே வந்து ஒரு கிருமியை நினச்சி வெளியே வெளியே தள்ளி விட்டுருது, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோமில் கான்ஸ் டிசீஸ் இந்த மாதிரியான விஷயங்களும் வந்து ஆட்டோஇம்யூன் டிசார்டர். ஸோ அப்படி இந்த ஆட்டோஇம்யூன் டிசார்டர் வந்துருச்சு, ஹை TSH அப்படின்னா ஆட்டோஇம்யூன் டிசார்டர். அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு விந்தணுக்கள் உள்ளே போகும்போதே ப்ரெக்னன்சிக்கு ஒரு ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு விந்தணுக்களை ஒரு கிருமி நினச்சி அதை அழிச்சு விட்ரும்.
ம். ம். ம்.
ஸோ அப்போ ஆன்டிஸ்பெர்ம் ஆன்டிபாடி அப்படிங்கிற பிளட் டெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அந்த பெண்ணுக்கு ஒரு விந்தணுக்களை வந்து கிருமியை நினைக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கும் தைராய்டு இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கு.
ம்.
ஸோ அதனால கரு சிதைவு ஏற்படலாம். இல்லை கருவெல்லாம் உருவாயிடும். இப்போ இம்ப்ளான்டேஷன் நடக்கும்போது இந்த கரு வந்து நமக்கு ஒரு கிருமி அப்படின்னு சொல்லி வெளியே தள்ளி விட்டுரும். அப்போது தைராய்டில் இம்பேலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நிறைய மிஸ்கேரேஜஸ் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம்.
மேம், இப்போ இந்த தைராய்டுனால கேட்கல, இப்போ சமீபமா வந்து கருச்சிதைவு ஏற்படுறது அதிகமா இருக்கு மேம். அதுக்கு என்ன காரணமா இருக்கும் மேம்?
நான் பார்த்த பேஷண்ட்ஸில் இப்போ கருச்சிதைவு சமீப காலத்தில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று PCOS, தைராய்டு இந்த மாதிரியான நிலைகள்.
ம்.
பட் அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி ஆஃப் the egg ரொம்ப கம்மியாக இருக்குது.
ம்.
முட்டையே சரியாக வளர்ச்சி அடையிறதில்ல.
ம்.
அந்த முட்டை வளர்ச்சி அடைஞ்சாதான் அவங்களுக்கு AMH வந்து ப்ராப்பராக ஒரு 2 to 5 ரேஞ்சில் இருக்கும். ஸோ 2 to 5 ரேஞ்சில் இல்லை அப்படின்னாவே பொதுவாக IVF அப்படின்றாங்க. பட் இருக்கக்கூடிய முட்டை இல்லை டோனார் எக்குன்னு சொல்லிடுறாங்க.
ம்.
உங்களுக்கு AMH ரொம்ப கம்மியாக இருக்கா, முட்டை இல்லை, வேற ஒரு பொண்ணுகிட்ட போய் எக்கு வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்றாங்க. பட் இருக்கக்கூடிய முட்டைகளை நம்ம ப்ராப்பராக வளர வைக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சினைப்பைக்கும் கர்ப்பப்பைக்கும் நல்லா ரத்த ஓட்டம் போகணும்.
ம்.
விட்டமின் டி வந்து நார்மலாக இருக்கணும். இன்றைக்கெல்லாம் சிங்கிள் டிஜிட் 4 7 இப்படி தான் வராங்க விட்டமின் டி.
ம்.
அவங்க எல்லாருக்குமே AMH கம்மியாக இருக்கும். ஸோ ஆனோவுலேஷன் அல்லது குவாலிட்டி ஆஃப் the egg ப்ராப்பராக டெவலப் ஆகலைன்னா ஏஎம்ஹெச் ப்ரொடியூஸ் ஆகாது. ஏஎம்ஹெச் ப்ரொடியூஸ் ஆகாது, ஈஸ்ட்ரோஜன் ரொம்ப கம்மியாக ப்ரொடியூஸ் ஆகும்.
ம்.
பெண்களுக்கே உரிய ஹார்மோன் ஈஸ்ட்ரோஜன், அது ரொம்ப கம்மியாக சுரந்ததுன்னா கர்ப்பப்பையுடைய உள் படலம்னு சொல்லக்கூடிய எண்டோமெட்ரியம் வந்து வளர்றதில்லை.
ம்.
இப்போ இந்த மாதிரி மெலிசா ஒரு சீலையாட்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதில் போய் ஒட்டிட்டு வளராது.
ம்.
ஒரு திக்காக ஒரு பெட் லேயர் வேணும். இப்போ ஒரு மண் சட்டியில் வந்து நம்ம ஃபுல்லாக மண் போட்டால் தான் வேர் ஊன்றதுக்கு அங்கே இடம் இருக்குது, வேர்லாம் உள்ள தாண்டி தாண்டி முளைக்கிறதுக்கு.
ம். ம். ஆமா.
அங்கே மண்ணே போடாமல் சும்மா ஒரே ஒரு கொஞ்சமாக மண் தூவிட்டு விதை போட்டால் எங்கேருந்து வேர் ஊனும்? அந்த மாதிரி தான் அதுக்கு பேர் இம்ப்ளான்டேஷன்னே சொல்கிறாங்க இல்லையா?
ம்.
ஸோ ஒரு கரு குழாயில் ஒரு கரு உருவாயிடுது, ஸ்பெர்மும் எக்கும் மீட் பண்ணி ஃபெலோப்பியன் டியூப்ல ஒரு வாரம் தங்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம்.
அதுக்கப்புறம் நகர்ந்து வந்து இம்ப்ளான்டேஷன் சொல்கிறோம், பேரே பிளான்ட்.
ம்.
ஸோ பிளான்ட் ஆகணும் அப்படின்னா அங்கே வேர் வச்சு நிற்கிறதுக்கு அங்கே எண்டோமெட்ரியம் பெட் லேயர் வளர்ந்துருக்கணும்.
ம்.
ஸோ எண்டோமெட்ரியம் பெட் சரியாக வளராமல் ரொம்ப மெல்லிஸாக இருக்கிறவங்களுக்கும் இன்னைக்கு நிறைய மிஸ்கேரேஜஸ் ஏற்படுது. So low AMH endometrium thickness நம்ம கரெக்ட் பண்ணால் இயற்கையாக எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கரு தரிக்க முடியும், சக்ஸஸ்ஃபுல்லான ப்ரெக்னன்சியும் வந்து கிடைக்கும்.
ம். கருமுட்டை வந்து ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான உணவுகள் வந்து எடுத்துக்கணும் மேம் நம்ம?
ஓகே, இப்போ கருமுட்டை ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னா பொதுவாகவே பெண்களினுடைய அந்த குழந்தை பிறப்பதற்கான விஷயங்கள் பியூபர்ட்டிலேருந்து மெனோபாஸ்குள்ளே நடக்குது.
ம்.
அப்போ ஒரு பெண் வந்து இதுக்கு தயாராகிறாங்க அப்படின்னா அந்த பியூபர்ட்டியில் எப்படி நம்ம அந்த பெண்ணை அந்த காலத்தில் பார்த்துக்கிட்டோம், இந்த காலத்தில் பார்த்துக்கிற மாதிரி கிடையாது.
ம். ம்.
சும்மா ஒரு தாம்பாளத்தட்டில் ஃபுல்லாக ஃபெரரி வச்சு டைரி மில்க்லாம் போட்டு அடுக்கி வைக்கிறது கிடையாது.
ம்.
அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருப்பு எள்ளுருண்டை, உளுந்து களி கருப்பட்டி நல்லெண்ணெய், வெந்தய களி கருப்பட்டி நல்லெண்ணெய், இந்த மாதிரி சத்துள்ள ஆகாரங்களை கொடுத்தோம்.
ம். ம்.
அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஒரு சத்து. இப்போ நம்ம உளுந்துன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெல்விக் போன்ஸ், அந்த இடுப்பெலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கான விஷயங்கள் அத்தனையும் இருந்தது. அதே போல் நல்லெண்ணெய் அப்படின்னு நம்ம போட்டு ஊற்றி சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் இயற்கையாக ஈஸ்ட்ரோஜன் இருந்துச்சு.
ம்.
அப்போ முட்டை வளர்ச்சி ஆகட்டும், கர்ப்பப்பை உள் சுவர் நல்லா வளர்ந்து அந்த காலத்தில் பெண்கள் 5-7 நாள் போகும் பீரியட்ஸ்.
ம்.
இப்போ ஒரு நாள் ஸ்பாட்டிங் வருதுங்கிறாங்க. ஏன்னா நம்ம எதுவுமே சத்துள்ளதாக எடுத்துக்கிறது இல்லை. அந்த மாதிரி கருப்பு எள்ளுருண்டை நல்லெண்ணெய் இந்த மாதிரி டெய்லி சேர்த்துக்கிறது. வெந்தயக்களி, வெந்தயம் அப்படின்னாவே வெந்தாயம், இயற்கையாகவே அதில் அயம் சொல்லக்கூடிய இரும்பு சத்து இருக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி வளவளப்பு தன்மை இருக்கும், கர்ப்பப்பை சூடாகாமல் பார்த்துக்கும். ஸோ பெண்களுக்கு வந்து இன்னைக்கு ட்ரை வெஜைனா அடுத்த ப்ராப்ளம். ஸோ ஒன்றா இருக்கும்போது எனக்கு ரொம்ப பெயினாக இருக்குது, எனக்கு வந்து ட்ரை வெஜைனாவாக இருக்குது, ஸோ அதனாலே வந்து எங்களுக்கு வந்து இன்டர்கோர்ஸ் பண்ண முடியலங்கிற பிரச்சனைகளும் இருக்குது.
ம்.
ஸோ இதெல்லாமே வந்து இந்த மாதிரியான உணவுகள் வந்து எடுத்துக்காத ஒரு காரணம். அடுத்தது யாருமே தலைக்கு எண்ணெய் வைக்கிறது இல்லை.
ம்.
வாரம் ஒருக்க உடம்பு ஃபுல்லாக தேய்ச்சி குளிங்கன்னா அப்பயும் தலைக்கு மட்டும்தான் தேய்ச்சிட்டு வராங்க. தலைக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு அதோட ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா உடம்புக்கு இறங்கும், திருப்பி கர்ப்பப்பைக்கு இறங்கும். அப்போ கர்ப்பப்பையிலேருந்து யார் வெளியே இருக்கிறது? உடம்பு ஃபுல்லாகவே வந்து நம்ம நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது தான் உடம்புல இருக்கக்கூடிய சூடு முற்றிலும் வந்து அகலும்.
ம்.
ஸோ பெண்கள் வந்து ஜென்ரலாக அந்த பீரியட்ஸ் டைமில் இருக்கக்கூடிய பெயினுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தொப்புள்ள வந்து கொஞ்சம் விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் டெய்லியுமே வச்சுட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் ஃபாலோ பண்ணும்போதே ஹெல்த்தியான ரீப்ரொடக்டிவ் ஏஜாக அவங்க வந்து மேற்கொள்ளலாம்.
இப்போ வந்து நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துக்கிறாங்க மேம். இந்த மாதவிடாய் வயிற்று வலி போக்குறதுக்காக நிறைய டேப்லெட் எடுத்துக்கிறாங்க. அதனால ரீசெண்டா நீங்க கூட பார்த்துருப்பீங்க நியூஸ்ல, ஒரு டேப்லெட் எடுத்து அந்த பொண்ணுக்கு அடைப்பு ஏற்பட்டு இறந்துருச்சு, சின்ன வயசுதான். இப்போ இந்த மாதவிடாய் வலியை போக்குறதுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா மேம்?
ஓகே, இப்போ இந்த மென்ஸ்ட்ரல் கிராம்ப்ஸ் பெயின் அப்படிங்கிறது பொதுவாக அந்த எண்டோமெட்ரியல் லேயர் வந்து ஒரு குழந்தையை வந்து உருவாக்குறதுக்காக வளருது. அது குழந்தை நிற்கல அப்படின்னா இயற்கையாகவே அது வந்து ஷ்ரெட் அவுட் ஆகிறது பீரியட்ஸ். ஸோ அது வந்து பீரியட்ஸ் டைமில் கொஞ்சம் கர்ப்பப்பை வந்து சுருங்கி விரிஞ்சு தான் அது எப்படி வந்து ஒரு பிதுக்கி பிதுக்கி தான் ஒரு டியூப்லேருந்து நம்ம ஃபெவிகால்லேருந்து வெளியே வரும்னு வச்சுக்கோங்க. ஒரு டியூப் மாதிரி ஒரு கம் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி அது தன்னைத்தானே சுருக்கி சுருக்கி தான் வெளியே தள்ளும்.
ம். ம்.
ஸோ அப்போ அந்த கான்ட்ராக்ஷனை கூட தாங்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ அவ்வளோ அவங்களோட அப்டமன் மசில்ஸ் எல்லாமே வீக்காக இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஜென்ரலாக நிறைய பேர் வந்து அகெயின் ஸ்ட்ரென்த்தண்டாக சாப்பிட்றது இல்லை, அது அப்படி ஒன்று முக்கியம். ப்ளஸ் ஹைட்ரேஷன், தண்ணியும் நிறைய குடிக்கிறதே கிடையாது. ஜென்ரலாக ஒரு 20 கிலோ இருக்காங்க உடல் எடை அப்படின்னா டெஃபினட்டாக 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும்.
ம்.
ஸோ ஒரு 60 கிலோ உடல் எடை இருக்கக்கூடிய ஒரு பெண் டெஃபினட்டாக 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும். இது இல்லாமல் யூரின் வந்தால் அடக்கிறது, எனக்கு ஆஃபீஸில் பாத்ரூம் நீட்டாக இல்லை, நான் வீட்டுக்கு வந்தால் என் பொண்ணு போவான்னு சொல்லி தாய்மார்கள் பெருமையாக பேசுகிறாங்க.
ம்.
என் பொண்ணு வெளியெல்லாம் போக மாட்டா, வீட்டுக்கு வந்து பேக் தூக்கி போட்டு உடனே பாத்ரூம் தான் போவாங்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அடக்கி வைக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய நோய்கள் வருது இன்னைக்கு. ஸோ அதனால ஹைட்ரேஷன் ரொம்ப முக்கியம். வாரம் ஒருக்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, யூரின் மலம் வந்தால் உடனே கழிக்கிறது ரொம்ப முக்கியம். சத்துள்ள விஷயங்களை சாப்பிடணும். மெயினாக பீரியட் கிராம்ப்ஸ் அப்படின்னாவே கொஞ்சம் வெந்தயம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டு 2 ஹவர்ஸாவது வெந்தயம் ஊறி இருக்கணும்.
ம். ம்.
தண்ணியோடு சேர்த்து வெந்தயத்தையும் விழுங்கலாம். அந்த பசையை கிடச்சி கர்ப்பப்பை நல்லா கூலிங் ஆகிடும். இது இல்லாமல் ஆலோவேரா ஜூஸ், ஸோ சோற்று கற்றாழை அப்படிங்கிறது குமரின்னு சொல்லுவோம், இன்னொரு பேர் சித்த மருத்துவத்தில்.
ம். ம்.
ஸோ குமரினா பெண்களுக்கே உரிய அந்த சோற்று கற்றாழை வந்து நம்ம நல்லா தயிரில் அடிச்சு அடிச்சு கொடுக்கலாம்.
ம்.
அந்த டைமில் வந்து ஏதோ ஒரு வகையான ஜூஸ், வாட்டர் மெலனோ இல்லை ஜூஸ் வேணாம்னா அப்படியே சாப்பிட நிறைய பழங்கள் எடுத்துக்கணும்.
ம்.
பப்பாயா, பைனாப்பிள் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கர்ப்பை கிளென்ஸ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணும், அந்த பெயினை குறைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். உடனே எல்லாம் சூடு தேன் குடித்தா எனக்கு வந்து நிறைய ப்ளீடிங் போகுது, சக்கரை குலோப்ஜான் சாப்பிட்டா எனக்கு வந்து ப்ளீடிங் போகுது போகுது இப்படிலாம் சொல்லிட்டு எதையுமே சாப்பிட மாட்டாங்க அந்த டைமில்.
ம். ஆமா, ஸ்வீட் சாப்பிட்டா நிறைய ஆகுதுன்னு சொல்லுவாங்க.
அப்படிலாம் இருந்து உள்ளே அடக்கி வச்சு அது என்ன பண்ண போகுது? உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியே எடுத்துகிட்டு வர்றது நல்லது, நமக்கு நல்ல உடம்பு சுத்தமாகுதுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் நிறைய எடுத்துக்கணும். தேன் எடுத்துக்கணும், பைனாப்பிள் பப்பாயா எடுத்துக்கணும்.
ம்.
ஸோ இந்த மாதிரி எடுத்துக்கும் போதும் கர்ப்பப்பை க்ளீனாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப கம்மி ப்ளீடிங் போகணும், எனக்கு வந்து வரவே கூடாது அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய கழிவு ரத்தங்கள் வந்து நம்ம உடம்புல கலந்துரும். அது சூசிகா வாதம் சொல்லக்கூடிய ஒரு வாதம் வந்து தோன்றும் அப்படின்னு சொல்லி சித்தர் பாடல்களே இருக்கு. ஸோ அதனால எப்பவுமே கிளென்ஸ் பண்றதுக்கு தைரியமா மேற்கொள்ளணும். அப்போது ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ எவ்வளோ கிளென்ஸ் ஆகுதோ நம்ம உடம்பு அவ்வளோ சுத்தமாக இருக்கும். உள்ளே வச்சுக்கிட்டு நம்ம ஒன்றும் பண்ண போகிறதில்ல. வரக்கூடிய ரத்தங்களும் வந்து நல்ல ரத்தமும் கிடையாது. எவ்வளோ எவ்வளோ உங்களோட மென்ஸ்ட்ரல் பிளட் வந்து வெளியே போகுதோ அவ்வளோ எவ்வளோ நல்லது. அந்த அளவுக்கு நம்ம சத்துள்ளதாக எடுத்து பீரியட்ஸ் டைம்ல நம்ம சத்துள்ளதாக எடுத்தால் வேஸ்ட்டு. மாதம் ஃபுல்லாகவே சத்துள்ளதாக எடுத்தால் தான் பீரியட்ஸ் டைம் ஈஸியாக மேற்கொள்ள முடியும்.
அந்த டைம். ம்.
ஸோ அப்போது ஹீமோக்ளோபினை வந்து ப்ராப்பராக வச்சுக்கணும். ஹீம்னா அயன், குளோபின்னா ப்ரோட்டீன்.
ம்.
அயன் கண்டென்ட் ப்ரோட்டீன் கண்டென்ட்டை அவங்க ரெகுலராக உணவில் எடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா பீரியட் கிராம்ஸை ஈஸியாக எதிர்கொள்ளலாம்.
மேம், இப்போ வந்து நீங்க சிறுநீர் கழிக்கிறதுல பெண்கள் வீட்டுக்கு போயிட்டு தான் அதையே நான் ஒரு கொஸ்டினா வச்சிருக்கேன் மேம். சிறுநீர் பாதை தொற்று அதிகமா இப்ப ஏற்படுறதுக்கான காரணம் மேம்?
ஓகே, இப்போது சிறுநீர் பாதையில் தோன்றக்கூடிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக நம்ம உணவில் அதிகமாக துவர்ப்பு சாப்பிடாதனால தான்.
ம்.
ரொம்ப அதிக காரம். இப்போ காரம் சாப்பிட்டா நம்ம கண்ணுலலாம் கண்ணீர் வருது, மூக்குலலாம் சளி வரும்.
ம்.
ஸோ வாயெல்லாம் எரிஞ்சு வாயிலே புண்ணாகிற அளவுக்குலாம் காரம் சாப்பிட்றாங்க.
ம்.
ஸோ அந்த காரமான உணவுகள் வந்து நம்ம ரத்தத்தை வந்து அசிடிட்டியை வந்து அதிகப்படுத்துது, பிளட்ல இருக்கக்கூடிய பிஹெச் லெவல் மாறுபாடுபடுது.
ம்.
ஸோ அப்போ அது வந்து ஆசிட் ஆகி ஆகி எங்கெங்கெல்லாம் ட்ராவல் ஆகுதோ, இப்போ ஆசிட் வந்து நம்ம தோலில் பட்டால் புண்ணு வருது. அந்த மாதிரி உள்ளே போகும்போது நமக்கு ரத்தத்தில் கலந்து சிறுநீரக பாதைகள் எல்லாமே புண்ணாயிடுது. இதுதான் ஆக்சுவல் ஃபேக்ட். ஸோ எங்கே புண்ணாகுதோ அங்கே கிருமிகள் ஈஸியாக வந்து உட்காந்துரும். இப்போ ஓப்பன் வூண்டில் இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தின்னு சொல்கிறோமா இல்லையா, வெளியே புண்ணா இருக்கா ஈஸியாக கிருமி போயிடும், கவர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம்.
ம். ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி சிறுநீரக பாதையை நம்ம காரமாக சாப்பிட்டு சாப்பிட்டு அங்கே புண்ணாயிடுது, ரணமாயிடுது.
ம்.
அப்போது எளிதாக நமக்கு வந்து ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா உடனே இன்ஃபெக்ட் ஆகிடுது.
ம். ம்.
அதே போல் குறிப்பாக பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது யூடி இன்ஃபெக்ஷன், ஈக்குவல் இன்ஃபெக்ஷன் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா ஜென்ரலி மென்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா யூரிட்டல் அந்த ஆரிஃபைஸ் வந்து கொஞ்சம் மலை ஆனல்லேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கும்.
ம்.
பட் பெண்களுக்கு வந்து பக்கம் பக்கமாக இருக்கிறனால மோஷன் வாஷ் பண்ணும்போது அது இருக்கக்கூடிய கிருமிகள் வந்து யூடி இன்ஃபெக்ஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
ஸோ பெண்கள்கிட்ட தான் ஜாஸ்தி ஆண்களுக்கே வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் அதுதான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு யூடி இன்ஃபெக்ஷன் வந்துருச்சா உடனே போய் இந்த ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டா எனக்கு சரியாகலை, மறுபடியும் 3 மாதம் கழிச்சு ரெக்கரண்ட்டாக வந்துடுச்சு, நான் மறுபடியும் ஆன்டிபயோட்டிக் சாப்பிட்டேன்லாம் சொல்லுவாங்க.
ம். ம்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தங்கி வாழ்கிற இடம் குடல் தான்.
ம்.
ஸோ பெண்களுக்கே குடல்லேருந்து வாஷ் பண்ணும்போது தான் இங்கே வருது.
ம்.
அப்படிங்கும்போது 3 மாதத்துக்கு ஒருக்க பேதி எடுக்கணும் அப்படிங்கிறத நான் எப்படி சொன்னனோ அதே போல் யூடி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க இன்டெஸ்டினல் கிளென்ஸ் பர்கேட்டிவ் கொடுத்து பேதிக்கு போகல அப்படின்னா அது ரெக்கரண்ட்டாக வந்துட்டே தான் இருக்கும்.
ம். அதிகமா. ம்.
ஸோ ஒரு தடவை பேதிக்கு எடுத்துட்டு அவங்க உணவில் வந்து காரத்தை குறைச்சிட்டு தண்ணி நிறையா குடிச்சிட்டு இருக்கக்கூடிய சிறுநீரக பாதையில் இருக்கக்கூடிய அந்த புண்களை ஆற்றுறதற்கு நிறைய மருந்துகள் இருக்குது. அதில் நன்னாரி, ஜென்ரலாக நன்னாரி சர்பத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, அது எடுத்துக்கலாம்.
ம்.
அதே போல் வெட்டிவேர் சிரப் ரொம்ப ரொம்ப அந்த பாதையை வந்து ஹீல் பண்ணும். இது இல்லாமல் கிட்னி அண்ட் யூரித்ரா டோட்டலாக உங்களுக்கு பிளாடர் எல்லாமே கிளென்ஸ் பண்ணுறதுக்கு நீர்முள்ளி கஷாயம்.
ம்.
நீர்முள்ளினா ஒரே ஒரு ஹெர்ப் கிடையாது, நீர்முள்ளி, நெரிஞ்சல் முள், அந்த மாதிரி நிறைய சேர்ந்த ஒரு சூரணம்.
ம்.
அதை வந்து நம்ம தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு ரெகுலராக குடிக்கும்போது இதை கற்கள், சிறுநீரக பாதையில் கற்கள் இருந்தாலும் சரி, அல்லது வேற ஏதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களுக்கு யூரின் வந்து விட்டு விட்டு போகும், மூத்திர கிரிச்சரம் சொல்லக்கூடிய பிரச்சனைகள்.
ம்.
ஸோ இது எல்லாமே வந்து எளிதாக ஈஸியாக வந்து கிளியர் ஆகும். இது இல்லாமல் சித்த மருத்துவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தன தைலம். இப்போ சந்தனம் வந்து ஜென்ரலாக வெளிப்பூச்சி நெத்தியில் வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது எல்லாமே இன்னைக்கு கெமிக்கல் ஆயிடுச்சு.
ம்.
பட் சித்தா ப்ரிப்பரேஷனில் ஒரிஜினலாக அந்த சாண்டல் ஆயில் வந்து நம்ம ஒரு 6 ட்ராப் எடுத்து நல்லா பாலில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாவே இந்த மூத்திர கிரிச்சரம் ஆகட்டும் அல்லது யூரின்ல ரத்தம் வர்றதாகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அருமையான மருந்து.
ம். ம். இந்த சிறுநீர் தொற்றுனால வேற ஏதாவது பாதிப்புகள் வருமா மேம்? உள்ள இருக்கிற உள்ளுறுப்புகளுக்கு அதுக்கும் தொற்று வந்து அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
தொற்று அப்படின்னா பொதுவாக அந்த இன்ஃபெக்ஷன் வந்து உள்ளே ஸ்ப்ரெட் ஆகும்போது வலி வேதனைகள், ரணமாகும்.
ம். ம்.
ரணமாகும்போது ஃபைனலாக ஃபர்ஸ்ட் வந்து யூரின் வந்து போகும்போது எரிச்சல் இருக்கும். அதுக்கப்புறம் யூரின் போகும்போது அவங்களுக்கு சொட்டு சொட்டாக வரும். அப்புறம் ஃபைனலாக வந்து பிளட்டே வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ எப்படி வந்து வயிற்றுல அல்சர் வருதோ அந்த மாதிரி இந்த பாதை எல்லாமே புண்ணாக்கி விட்டுரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூரின் போகும், திருப்பியும் வந்து 5 நிமிஷம் கழிச்சு திருப்பி யூரின் போகணும்னு தோணும். பிளாடரில் இருக்கக்கூடிய யூரின் வந்து டோட்டலாக கிளென்ஸ் ஆகாமல் இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
வாய்ட் யூரின் அந்த டெஸ்ட்டில் வந்து சொல்லுவாங்க. ஸ்கேன் பண்ணும்போது உங்களுக்கு யூரின் போனதுக்கப்புறமும் யூரின் வந்து உள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாத்துக்குமே வந்து நீர்மூழ்கி கஷாயம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.